இன்னைக்கு ஈரோட்டில் வந்து அந்த தபால் வாக்கு இருக்குல்ல இன்னைக்கு வந்து வயது மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே இன்னைக்கு அவங்களுடைய வாக்குகளை வந்து செலுத்தி பேரட்ல வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க ஓகே பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அபிஷியலாவே வந்து தொடங்கி இருக்கு ஈரோட்ல இருந்து தொடங்கி இருக்கு ஓகே ஈரோட்லேருந்து தொடங்கியிருக்கா ஆனால் வந்து நாற்பத்தஞ்சு நாள் காப்பாற்றணும் வாக்குகள்னு பேசிட்டு இருந்தோம் இப்போ அறுபது நாள் காப்பாற்றணும் போலயே அதுக்கு மேலேயே காப்பாற்றணும் போலதான் தெரியுது ஆனால் மேலே இருக்கிற சாமி எல்லா சாமியும் வந்து காப்பாற்றணும் ஈரோட்லேருந்து வர தொடங்கியிருக்காரு இல்லையா சரி ஓகே ஆனால் இன்னொரு பக்கம் வந்து இந்த எலக்ஷன் போல் ப்ரடிக்ஷன் எல்லாம் நிறைய பேர் வந்து வெளியிட்டு இருக்காங்க அதெல்லாம் வந்து நிறுத்திக்கங்க ஏப்ரல் பத்தொன்போது காலையில ஏழு மணிக்கு தொடங்கி ஜூன் ஒன்னாம் தேதி ஏழாவது கட்டம் அன்னைக்கு தானே முடியுது அந்த அன்னைக்கு சாயந்தரம் ஆறரை மணி வரையும் அந்த ப்ரீ போல் அதாவது போஸ்ட் போல் எல்லாம் போடக்கூடாது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு முன்னாடியே நிறுத்திக்கோங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நிறுத்திக்கு மேலே தேர்தல் ஆணையத்திலேருந்து ஸ்ட்ரிக்ட்டா ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க ஓகே ஏன்னா யாராவது கருத்து கணிப்பு வெளியிட்டு அதுல இன்ஃபுலியன் நடக்க போற அந்த ஏழு கட்ட தேர்தலையும் பாதிப்பு அடைஞ்சக்கூடாதுல ஆமா அதனால தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா வந்திருக்காங்க ஆமா ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து இப்பவே சொல்றாரு இவங்க நானூறுன்னு அந்த ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறதே அந்த மாதிரி இன்ஃப்ளுயன்ஸ் பண்ணதான்னு அது ஒரு உளவியல் ரீதியை தான் அவர் சொல்றாரு ஆமா பார்ப்போம் மக்களுடைய முடிவுகள் என்னங்கிறது ஜூலை நாளு வெளிப்படையாக வந்து தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும் இன்னொரு பக்கம் அந்த கச்சத்தீவு தான் இந்த தமிழ்நாட்டுல பேசு மாறி இருக்கு ஏன்னா அந்த ஆர்டிஐ வச்சு பிரதமர் பேச அப்படியே வந்து அது ஸ்ப்ரெட் ஆச்சு இப்ப அதை பத்தி வைகோ கிட்ட கேட்டிருந்தாங்க கேள்வி கேட்டிருந்தாங்க ஏஎன்ஐ ஊடகத்துல இருந்து அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருந்தார்னா காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிருச்சு அந்த டைம்ல அப்படின்னு சொல்லி இருந்தாரு அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா இந்த பத்து ஆண்டுகளா பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியா இலங்கைன்னு எல்லாருக்குமே துரோகம் பண்ணிட்டு தான் இருக்காரு அவர் ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இது வந்து ஏஎன்ஐல இருந்து பாதி மட்டும் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டோட துரோகி அப்படிங்கறத மட்டும் கட் பண்ணி போட அது வந்து பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு நிறைய பேர் வந்து முழு வீடியோவையும் போட்டு ஏஎன்ஐ வந்து அரசு சார்பா தான் செயல்படுறாங்க இன்னொரு சர்ச்சையா மாறி இருக்கு அவரு பிஜேபி என்ன பண்ணாங்கன்னா காங்கிரஸுக்கு எதிராக பேசுனதை மட்டும் அந்த பத்து செகண்ட் எடுத்து வெளியிட்டு இருக்காங்க ஆமா பாத்தீங்களா ஒரே கூட்டணிக்குள்ள காங்கிரஸை எதிர்த்து பேசுற விமர்சிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு கிளப்பிட்டு ஏன்னா ஒரு பேசுன முழு கட்டி வெளியாகல அந்த நாலு செகண்ட் மட்டும் தான் வெளியாகி இருக்கு அப்புறம் ஜுபேர் எடுத்து போட்டு ஏன் முழு வீடியோ நீ போடலன்னு சொல்லிட்டு ஓகே எல்லாமே அரசியல தான் போய்கிட்டு இருக்கு ஏன்னா ஒரு எடிட்டிங்ல கட் பண்ணி மாத்தோம்னா அர்த்தமே மாறிடும்ல ஆமா அது இந்த அரசியல் அரசியல நிறைய வந்து பார்க்க முடியுது அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி எங்க போனாலுமே அந்த குறும்படத்தை தானே வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு இது கரூர்ல பிரச்சாரம் பண்றப்ப கரூரோட இலாக்கா இல்லாத முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆமா அவர் இப்ப வந்து இங்க புழல் புழல் தான் அவரோட ஏரியா மாதிரி மாறிடுச்சு அவர் என்ன பண்ணிருந்தாரு அதிமுக காலத்துல முதலமைச்சர் இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின விமர்சனம் பண்ணி ச தமிழ்நாடு சட்டமன்றத்திலே இந்த பேசியிருக்காரு ஜெயலலிதா அந்தப்ப அந்த வீடியோ வந்து போட்டு காமிச்சாரு அதற்கு பிறகு இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்ப இருந்த அதிமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி எடுத்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு ஊழலுக்குன்னே பிறந்தவர் செந்தில் போலாஜி ஊழல் ஊழல்னு ஒரு நான் ஸ்டாப் அஞ்சு நிமிஷம் செந்தில் பாலாஜி திட்டி யூகிறாரு இந்த ரெண்டு வீடியோ போட்டு காமிச்சிட்டு பாத்தீங்களா மக்கள் ஏன்னா மக்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க இவர் ஏன்னா ஏன் அந்த வீடியோ கருவுல இன்னைக்கு போட்டு காமிச்சாரா நேற்று போட்டு காமிச்சாருன்னா நேத்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு யாராவது பிஜேபி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து வாஷிங் மிஷின் மாதிரி அப்பல் கட்டுறவங்க எல்லாம் மாறிடுறாங்கன்னு ஊர் சொன்னாருல அப்ப உங்க கட்சியில ஜாயின் பண்ணாலும் அப்படிதான் நடக்குதுங்கிறத குருமுடம் போட்டு விளக்கி இருந்தார் எடப்பாடி எங்க வெங்கமனா குருமுடம் போட்றாரு ஓகே ஆனா எடப்பாடி வந்து சேகர் பாபு பேசுனது அதெல்லாம் கிடைக்கலையோ சேகர் பாபு பத்தி பேசுனது ஏன்னா எல்லாமே ஆதிமுகால இருந்து வந்தவங்க தான் ராஜா கண்ணப்பன் வந்தாரு இந்த மாதிரி எல்லாம் அமைச்சர்கள் நிறைய பேர் அங்க இருந்து வந்தவங்க தான் அதே மாதிரி மாறி மாறி போயிட்டே தான் இருப்பாங்க அங்கேயும் அங்கேயும் முதலமைச்சர் முக்கவாஸ் அண்ணன் வந்து கடுமையா அமர்சனம் பண்றது பிஜேபி மேலதான் எப்படி ஆர்டிஐ கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க அதே மாதிரி இப்ப கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க அந்த கச்சத்தீவு பிரச்சனை வச்சு சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முடியுது அதே மாதிரி ஒரு துரோக கூட்டணி தான் பிஜேபியும் பாமகவும் அமைச்சிருக்கிறது அங்கேயிருந்து திட்டி இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு ஓகே அதேதான் இன்னொன்னு வந்து நிர்மலா சீதாராமன் மத்திய அரசு எல்லாம் சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்களா ஏற்கனவே நாங்க பேரிடர் நிதி கொடுத்துட்டோம் அந்த தொள்ளாயிரம் கோடி அப்படிங்கிறது அது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா எல்லா மாநிலத்துக்குமே பேரிடர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி ஆண்டுதோறும் இந்த நிதி கொடுப்பாங்க பேரிடர் நிதின்னு ஆனா பேரிடர்னு ஒன்று வந்துட்டா அதுக்கு ஒரு நிதி ஒதுக்கணும் அதை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம் ஆனா இவங்க அதை கொடுத்துட்டதே இதுதான் அதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க இது எப்படி இருக்குன்னா அந்த கரகாட்டக்காரன் படத்துல அதாண்ணே இதுன்னு அந்த வாழைப்பழம் காமெடியில சொல்ற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் இந்த கரகாட்டம் ஓட சமூகத்துல பாத்துருக்காருன்னு புரியுது இல்ல அதான் அதானே இது இவர் வந்து அதான் ஒண்ணு ராமராஜன் பேனா இருக்கணும் இல்ல கரகாட்டக்காரன் படத்தோட பேனா இருக்கணும்னு நினைக்கிறேன் ஒரே ரெஃபரன்ஸ் வச்சு நிறைய ஒவ்வொரு வருடங்கள்ல அந்த டான்ஸ் கன்ஃபார்ம் மாம அதே நிர்மலா சீதாராமன் பத்தி பேசுறப்ப தமிழ்நாட்டுல எட்டு மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டது இந்த மழை புயல்னால முப்பத்தி ஏழாயிரம் கோடி நமக்கு வந்து தேவைப்படுது தமிழ்நாடு அரசு நிதியிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மக்களுக்கு நிவாரணமாவே நம்ம வந்து கொடுத்தோம் இப்ப வந்து வழக்கம் வந்து போட்டிருக்கோம் பிரதமரே எங்களை என்ன சொல்லிட்டு போயிருந்தா நிர்மலா சீத்தாராமன் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி உத்தரவாதம் தான் போனாங்க ஆனா நிர்மலா சீதாராமன் அங்கே ஏடிஎம்மா எல்லாம் விமர்சனம் பண்றாங்க அவங்க ஏழை எளிய மக்களுடைய வழியில் என்னைக்கும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு நிர்மலா சீதாராமனையும் திட்டி குவிக்கிறாரு ஆமா குயிக்கிறாரு அதே தான் அந்த பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு இருபத்தோராயிரம் கோடி எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது இப்போ ரிப்போர்ட்லாம் வெளியாக இருக்கு சாதாரண மக்கள் கிட்ட இருந்து இருபத்தோராயிரம் கோடி எடுத்துக்கிட்ட இந்த அரசு பெரு முதலாளிகளோட கடன்லாம் வந்து தள்ளுபடி பண்ணிருக்காங்க இதெல்லாம் ஸ்லாஷ் பண்ணிருக்காங்க லோன்ஸ் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து பேசிட்டு இருந்தாரு இருபத்தி ஓராயிரம் கோடி மட்டுமேங்கிறத குறிப்பிடணும் ஏன்னா அவங்களை பொறுத்தவரையும் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை தான் நினைக்கிறாங்க இன்னும் அதை அதிகம் பண்ண முடியுமா அந்த மினிமம் பேலன்ஸ் சேர்க்கெல்லாம் எடுக்கிற அமௌண்ட்டை பேசிகிட்டு இருக்காங்கண்ணாங்க ஓ இப்பவே ஒன்றும் இல்லை அதுக்கு ஒரு இலக்கு வச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் இது அதுக்கு ஜிஎஸ்டிலாம் கூட வாய்ப்பு இருக்குது வரும் நாட்களில் ஆமா ஆனால் இவங்க தான் சொன்னாங்க எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட்டை திறந்து விட்டவரே மோடி தான் நிறைய பேர் பேங்க் அக்கவுண்ட் இல்லாம இருந்தாங்கன்னு இப்போ எதுக்கு தானோ அப்படின்னு தோணுது மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு காசு எடுக்கலாமேன்ட்டு பிரதமர் மோடி தேர்தல் தேதி அருவிச்சிக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கே வரதில்லைன்னு பார்த்தா இப்போ வந்து ஆறு நாடாளுமன்ற தொகுதியில் குறி வச்சு தமிழ்நாடு வந்து பிரச்சாரம் மேற்குள்ளே போறாரு ஓ முதல்ல ஏசி சண்முகம் வேலூருக்கு ஆதரவாக பேரணி போறாரு தேதி ஈவினிங் நாலு மணிக்கு போறாரு சரி ஓகே ஏசி சண்முகம் ரெண்டாயிரத்தி செலவு பண்ணி தேர்தலை நிப்பாட்டி திருப்பி இன்னொரு டைம் வந்து செலவு பண்ணி அப்புறம் தேர்தல் நடந்து அதனால கவலைப்படாதீங்க முதல்ல ஆதரவு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லில ஃபிளைட் புடிச்ச வராரு வேலூருக்கு ஆமா எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாவது தேர்தல சந்திக்கிறாங்க அவர் மூணாவது தேர்தல சந்திக்கிறாரு அப்புறம் மணிக்கு சென்னை தமிழிசை அங்க ஒரு ரோட் ஷோ வேலூர்ல தென் சென்னையில ஒரு ரோட் ஷோ அப்புறம் பதினொன்னாம் தேதி எங்க போறாருன்னா பெரம்பலூருக்கு போறாரு ஐஜே கே பாரிவேந்தரையும் ஜெயிக்க வைக்கிறாரா பாரிவேந்தர் அதன் பிறகு பதிமூணாம் தேதி வந்து விருதுநகர் ராதிகா சரத்குமாருக்கு ஆதரவாக அப்புறம் கோவையில இவரு அண்ணாமலைக்கு ஆதரவாக கூட்டம் அதே மாதிரி நீலகிரியில ரோட் ஷோ எல்முருகனுக்கு ஆதரவாக ஏன்னா ரெண்டு பேரும் பக்கத்து பகுதி டிஸ்ட்ரிக் இருக்காங்க கோச்சுக்கு போறாங்கட்டு ரெண்டு பேருக்குமே இறங்குறாரு அவர் கருணாஸ் கருணாஸ் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு ராமநாதபுரத்துல நவாஸ் கணிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு கூட்டத்துல இருந்து ஒருத்தர் இருந்துருச்சு நீங்க எடப்பாடிக்கு துரோகம் பண்ணிட்டீங்க நீங்களும் தானே கூத்தூர் எடப்பாடிக்கு பழனிசாமி ஆதரவாக வாக்களிச்சதுன்னா கேள்வி கேட்க அவர் போலீஸும் அங்கிருந்த மக்களை அப்புறப்படுத்த பார்க்க விடுங்க விடுங்க ஜனநாயகம் இருக்கே நம்ம கட்சியில சொல்லிட்டு தூக்கிட்டு கூட்டிட்டு வந்து அவரு எல்லாருமே சின்னமாக ஆதரவாதான் வாக்களிச்சாங்க எடப்பாடி பழனிசாமி யாரும் வாக்களிக்கவே கிடையாது அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி வேற ஒரு கேள்வி கேக்க அப்புறம் ஜனநாயகம் அவரை தூக்கிட்டு போயிட்டாங்க அவரை ரொம்ப கேட்கிறேன் நீங்க கிளம்ப ஜனநாயகம் கிடையாதுன்னு சொல்லி ஏன்னா எல்லா வேட்பாளர்களும் சரி தலைவர்களும் போராட்டங்களும் சரி மக்கள் கேள்வி கேக்கதா கேள்வி கேட்கறாங்க கண்காணி கேள்வி கேட்டுருக்காங்க இங்க தமிழ் சித்தங்கன்னு கேள்விட்டு இருக்காங்க கரூர்ல ஜோதிமணியை கேட்டுருக்காங்க கதிரான வந்து கேட்டுருக்காங்க இப்ப சிட்டிங் எம்பி எல்லாரையும் கேள்விக்கிறாங்க ஆமா ஏ கேட்டிருக்காங்க போது இவங்க எல்லாம் என்னங்கிற மாதிரிதான் இருக்கு இன்னொரு பக்கம் வந்து அருணாச்சல் பிரதேசத்துல இந்த கச்சத்தீவை பத்தி பேசிட்டே இருக்காரு பிரதமர் எங்க போனாலும் ஆஹ் இத பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு அருணாச்சல பிரதேசத்துல சீனா வந்து நிலத்தை எடுத்துக்கிட்டு இருக்கதான்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பேசியிருக்காரு கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு அவரும் ஒரு பக்கம் பிரச்சாரம் வந்து பண்ணிட்டு இருக்காரு ஓகே அதே மாதிரி ஓபிஎஸ் அவரு ராமநாதபுரத்துல பண்ணிட்டு இருக்காரு இந்த பறக்கும்படி அதிகாரிகள் எல்லா இடங்களும் சோதனை எல்லாம் பல இடங்கள போகவே முடியல நம்ம பைக்ல போதால டக்குன்னு போயிடும் கார்ல யாரு போனாலும் சரி ஓரங்கட்டு ஓரம் வந்து செக் பண்ண பணத்தை எடுத்து போயிட்டு இருக்க போறாங்க அது என்னன்னா ஓபிஎஸ் காரை சோதனை பண்றப்ப லக்கேஜ் லக்கேஜா இருக்குப்பா அவருடைய காருக்கு பின்னாடி அவ்வளவு லக்கேஜ் வச்சிருக்காரு லக்கேஜ்ல என்ன வச்சிருக்காரு அதான லக்கேஜ்ல ட்ரெஸ் தான் இருக்கான் டிரைவர் தொடங்க அமைச்சு இருக்காரு பலா பழத்தை தூக்கும்போது கராப்பட்டிருச்சு எல்லாம் மாத்தி இருக்காரு அது என்னன்னா கார் முழுக்க பலாப்பலா ஸ்டிக்கர் தான் சைடு மிலரு முன்னாடி பேனட் சைடில் இருக்கிற சைடு மிளர் டிரைவர் கண்ணாடியாவது விட்டுருக்கா டோப்பா டிரைவருக்கு கண்ணாடியில லைட்டா முன்னாடி ஸ்டிக்கர் விட்டிருக்காரு பலாப்பழம் எங்க ஒரு காரை சுத்தி பலாப்பழம் ஸ்டிக்கா தான் இருந்தது அது ஏதோ பலாப்பழம் விற்கிற வண்டின்னு நினைச்சு சொல்ல எவ்வளவுன்னு கேட்க போறாங்க சீசன் வேற அது ஸ்டிக்கர் தான் தெரியும் சரி ஓகே ஆனா பர்சுக்குள்ள என்னமோ வச்சிருந்தாரு அவரு போய் பர்சுக்குள்ள பலாச்சோளம் இருக்கா என்னன்னு தெரியல பிபி மாத்திரையா இருக்கும் ல்ல எ எடப்பாடி அதனால கடைசியில் எடுத்து காமிச்சுக்கிட்டு இருந்தது ஒண்ணு இல்லையா இல்ல பாருங்க எப்படி கிடையாது பாக்கெட் எடுத்து காமிச்சிருக்காரு பக்கம் வந்து துரை வைக்கோ தீப்பியை எப்படியாவது கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு புதுக்கோட்டையும் அந்த புதுக்கோட்டை மக்களவை தொகுதியா இருந்தது அதுக்கப்புறம் அதுல பாதி சிவகங்கையிலையும் பாதி இதுலயும் சேர்த்தாங்கல்ல திருச்சிலையும் அந்த புதுக்கோட்டையில திருவப்பூர்னு ஒரு முத்துமாரியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில் அந்த கோயில்ல போய் தேங்காய் எல்லாம் உடைச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டு பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு அமைச்சர் ரகுபதியோட சேர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு அவரும் வந்து தீப்பட்டிய காட்டி காட்டி இதுதான் நம்ம சின்னம்னு சொல்றாரு பட் பெருசா போய் ரீச் ஆகுற மாதிரி தெரியல தீப்பட்டி பத்துமா பொறுத்துட்டு தான் பாக்கணும் ஏன்னா வந்து அமைச்சர் கே இன்னரும் மகனுடைய தொகுதியை தான் இருக்காராம் அவரு மகனை ஜெயிக்கணும் அப்படின்னு பெரம்பலூர்லேவா இந்த சைடு வேற ஏகப்பட்ட டாஸ்க் கொடுத்துட்டே இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அன்பின் பகேஷ் பொய்யாமலிக்கு ஆனா ரெண்டு பேரும் அந்த திருச்சியோட மண்ணின் மைந்தர்கள் தீப்பட்டி பத்தலைன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு அதனால் அப்படியே பத்திக்கணும்னு சொல்லிட்டு துரைபுகோ ஏரிய ஏரியாவை பிரித்து பிரித்து போக இருக்காங்களாம் ஓகே அதே மாதிரி கனமொழி கிணையும் எல்லாம் கேட்டாங்க நிறைய பேர் கனிமொழி ஊத்துவடியில் பிரச்சாரம் பண்ணுறப்ப பத்து மணியோட டைம் இல்ல டைம் முடிஞ்சுன்னு அப்செட் ஆகிறாங்களா அவங்க இன்னும் கூட டைம் முடிஞ்சிருச்சு அப்படிங்க இது பத்து மணிக்கக்கா டைம் முடிஞ்சிருச்சு கீழே கட்சியாரும் சொல்லலை அப்படியே பேச பேச நின்பாட்டி ஓகே இன்னும் கொஞ்சம் டைம் முடிஞ்சிருக்காங்களா நமக்கு அப்படின்னு அதே உள்ள பேர் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க பல பேர் வந்து வெளியே வரமாட்டேங்கிறாங்களாம் காரணம்னா வெளியே வர வர பணம் அதிகமா செலவாகுது இல்லை ஒரு மூணு நேரம் டிலே வந்தா சில லட்சங்கள் சேமிக்கலாமா பல வேட்பாளர்கள் ஓ சேமிக்கலாமி இருக்கேன் தங்க செல்வன்லாம் எட்டு பாயிண்ட் மட்டும் நாலு பாயிண்ட் தான் வரா அவரு ஓ அப்ப அமமுகவுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் போல தேனி அவர் வேற தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு தினகரன் தினகரன் மட்டும் இல்ல தினகரன் ஒய்ஃபும் பிரச்சாரம் பண்றாங்க தினகரன் உறவினர்கள் பல பேர் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க தினகரனுக்கு ஆதரவாக ஆனா தங்கத் என்னன்னா போன முறை தோத்துட்டாங்க தேனியில முப்பத்தி நாற்பதுல ஒரே ஒரு ஒருத்தோத்தா தேனி மட்டும்தான் ஈவி கேஸ்ல தோத்தாரு ஆனா அந்த டைம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால நினைக்கிறாரு ஓ ஸ்ட்ராங்கா இருக்கனாலயா சரி ஓகே அது இன்னொரு பக்கம் அந்த இவர் இருக்காருல்ல நம்ம விஜய பிரபாகரன் அவரோட அவர் வந்து விருதுநகர்ல போட்டிடுறாரு அவங்க அம்மா வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா மகனுக்கு ஆதரவாக மகனுக்கு ஆதரவாகவும் பண்றாங்க அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாவும் போய் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்களை வந்து இது காங்கிரஸோட வங்கி கணக்கை முடக்கியிருக்காங்கல்ல அதே மாதிரி தேமுதிகோட வங்கி கணக்கை முடக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பிளானை வந்து பாஜக வந்து பண்ணியிருக்காங்க அதை அவங்க இப்ப முதல் முறையாக வெளியே சொல்லியிருக்காங்க எங்களை வந்து மிரட்டினாங்க கூட்டணிக்கு வாங்க நிர்பந்திச்சாங்க அவங்க பேங்க் அக்கௌண்டை வந்து முடக்கிடுவோம் சொன்னாங்க ஆனா நான் அம்மா மாதிரி அதாவது ஜெயலலிதா மாதிரி முடிவெடுத்தேன் எத்தா முடியாதுன்னு சொல்லிட்டு தைரியமா இங்க வந்தேன் அண்ணன் எடப்பாடியார் தான் அடுத்த சிஎம் அப்படின்னு பேசியிருக்காங்க ஆனா அவங்க வந்ததுல ஸ்வீட் பாக்ஸ தாண்டி விஜய ஜெயிக்க வைக்கணுங்கிறது ஒண்ணு அது வந்து பிஜேபி கூட்டணி பக்கம் போனோம்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்காது ரெட்டலை ஒரு செல்வாக்கு இருக்கு நமக்கும் சேர்ந்து விருதுநகர்ல போய் நின்னா ஜெயிச்சிடலாம் ஏன்னா செல்வாக்கு இருக்கு முரசுக்கு இருக்கா முரசுக்கு வந்து விருதுநகர்ல இருக்கும்னு நம்புறாங்களா ஏன்னா விஜயகாந்தோட அந்த சொந்த ஊரான ராமராஜ ஆஹ் ராமானுஜபுரம் அந்த தொகுதியில வருதான் இவங்க சமூக வாக்குகள் இல்லாம இருக்கான் சோ அதனால அதிமுகவும் இறங்கி ஒர்க் பண்ணித்தரேன்னு சொன்னதுனால அங்க போனதா தான் தகவல் ஏன்னா வேட்புமனு தகவல் பண்றப்ப விஜய் பிரபாகரன் திருமலை அட்டி சொல்லவே இல்லையா ஆனா கூட பல பேர் மாட்டு வண்டி ஆட்டிட்டுலாம் வந்தாங்களாம் வந்தாங்களாம் அந்த மாதிரினால கெத்தா இருக்காரு விஜய் பிரபாகரன் ஜெயிச்சிருவன் போல நம்ம கூப்பிடாமே வருதுன்னா கூப்பிட்டா ஆனா மாணிக்க மாணவர்கள் இருக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு ஆதி சரத்குமார் அந்த பேரன் இப்படி இருப்பதான் தெரியும் கூட்டம் கூட்டம் டெபாசிட் கிடைக்குமாங்கிறத தான் தெரியுமா ஆனா வந்து இப்ப மோடி வந்து பிரச்சாரம் பண்றாருங்கும் போதே அது வேற மாதிரி மாறும்னு நினைக்கிறேன் களம் மாறும் விருதுறங்கர்லையும் இன்னொரு பக்கம் வந்து சேகர் பாபு இங்க சென்னை வட சென்னையில ஏற்கனவே பாபுக்கும் இவருக்கும் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போதே ஜெயக்குமாருக்கும் இவருக்கும் பிரச்சனை இருந்தது இப்போ அந்த பிரச்சனை வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டுதான் இருக்கு இவர் அவரை திட்ட அவர் இவர் திட்ட திமுக மேல மக்கள் அதிருப்தியில இருக்காங்கன்னு ஜெயக்குமார் சொல்ல ஆனா வந்து அப்படிலாம் கிடையாது பாருங்க நாங்க வந்து எல்லார் வீட்டுக்கும் போறோம் யாராவது எங்ககிட்ட ஏதாவது சொல்றாங்களா அஹ் நல்லாதான் ரிசீவ் பண்றாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாரு தினசரி பத்து பொய் சொல்றத ஒரு கொள்கையா வச்சிருக்காரு ஜெயக்குமார் அதுல ஒரு பொய் தான் இதுவும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இன்னொன்னு பிரதமர் மோடிக்குமே நன்றி சொல்லியிருக்காரு சேகர்பாபு நீங்க நீங்க பதினேழாம் தேதி வரை இங்கே இருக்கணும் அப்பதான் எங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் சொல்லி இருக்காரு எல்லா இடங்களிலையும் சண்டை தமிழிச்சி தங்கப்பாண்டியன் ஜெயவர்தன் தமிழிசை சவுந்தரராஜன் தான் ஆனா வட எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கவேன் அங்க கலாநிதி அதிமுக சேகர்பாபு எஸ் எஸ் சேகர்பாபுவா ஜெயக்குமாரா வடசென்னையை பொறுத்த வரைக்கும் அமைச்சரா முன்னாள் அமைச்சரா ஈகோ கிளாஸ்ல போயிட்டு இருக்கு அந்த தொகுதியா ஆமா இன்னொன்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பி எம்ஏ அப்படிங்கிறாரு ராஜன் செல்லப்பா ஓ அவர் என்ன சொல்றாரு ஏங்க அவர் வந்து நிறைய நிருபர்கள் கேட்குறாங்க ஏங்க அவர் தேர்தல நிக்கலாம் விளாட்ட கேக்கு அவர் என்ன சொல்றாரு சிரிசேவர் சொல்லிட்டு இருக்காரு அவர் ஏன் தேர்தல்ல நிக்கணும் சில சில கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அடுத்த பிரதமர் நம்ம ஈபிஎஸ் தான் அப்படியா சின்ன சின்ன கட்சினா எது இந்த தேமுதிகா அந்த மாதிரியா நேஷனல் இந்த கட்சி எதுன்னு சொன்னாரோ அவங்க தெரியும் ராஜன் செல்லப்பா எம்பிஏ இல்லாத கட்சி சொல்றாருன்னு நினைக்கிறேன் ஆனா வந்து பிரதமர் கனவு ஒரு வேட்டி கட்டிய பிரதமரா ஈபிஎஸ் இருப்பாருன்னு அவர் ஆசைப்படுறாரு ராஜன் செல்லப்பா மக்கள் ஆசைப்படணுமே இன்னொரு பக்கம் வந்து அம்மா ஆசைப்பட்டாங்க என்ன ஆசைப்பட்டாங்க பி எம் இருந்தாங்க பத்து வருஷத்துக்குள்ள பாருங்க அம்மா படத்தை வைக்கிறதே பல பேர் மறந்துட்டாங்க ரத்தங்கள் நிரந்தர பொதுச் சொல்லிட்டு இப்ப மாத்திட்டாங்களா அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில இருக்காரு அவருக்கு வந்து வாதத்தை வந்து அவரோட வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வந்து வச்சிட்டு இருந்தாரு கோர்ட்ல அமலாக்கத்துறையும் எதிர்வாதங்கள்லாம் வச்சுட்டு இருந்தாங்க ஒரு மாதிரி ஒரு கட்டத்துல காரசாரமாக போயிடுச்சு விவாதம் என்ன சொல்றாங்க இவங்க சைடுலலாம் கெஜ்ரிவால் வந்து ஒரு மாநிலத்தோட முதல்வராக இருக்காரு அவர் எங்க தப்பிச்சு வெளிநாட்டுக்காக ஓட போறாரு இல்லை இந்த ஒன்றரை வருஷத்துல ஏதாவது சாட்சிகளை மிரட்டியிருக்காரா ஆஹ் எதுவுமே பண்ணது இல்ல அவரு அப்படிங்கும் போது இந்த பிரச்சாரம் பண்ணிடக்கூடாது பிஜேபி வந்து நிறைய இடங்கள்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவர் அவமானப்படுத்தணும்னே தூக்கி உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க வாதம் வச்சாங்க அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னா தேர்தல் நேரத்துல கைது பண்றோம் கைது பண்றோம்னு சொல்றாங்க இவங்க வந்து தேர்தல் நேரத்துல இப்போ ஒருத்தர் ஒரு தலைவர் கொலை பண்ணிட்டாருன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை தேர்தல் நேரம் என்னை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா இவர் வந்து கொள்ளையடிச்சிருக்காரு அதுக்கான ஆதாரம் இருக்குது அது கோவா தேர்தலில் செலவு பண்ணியிருக்காங்க பணத்தை அப்படின்லாம் அமலாக்கத்துறை இதுலேருந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடி வரையும் பணம் எங்கே எங்கன்னு இவங்க தரப்பில் கேட்டுட்டு இருந்தாங்க நாங்கள் கொள்ளையடித்தோன்னு சொல்கிறீங்களே பணம் எங்கன்னு இப்போ கோவா தேர்தலில் செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கான ஆதாரம் இருக்குது அதனால தான் விசாரிச்சிட்ருக்கோம்னு சொல்ல இந்த கேஸ் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும் என்ன பண்றாங்கன்றது ராகுல் காந்தி நேற்று வயநாடு தொகுதியில் அபிடேவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு இன்றோடு அங்கே தாக்கல் வந்து நிறைவடையது கேரளாவில் ஒரே கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அந்த தேர்தல் வந்து நடக்க போகுது இதில் ராகுல் காந்தியோட அஃபிடவிட்ல அவரோட சுத்தவரங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு எவ்வளோ கையில் கேஷாக இருக்குன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தான் கையில் வந்து கேஷாக வந்து இருக்கான் எஃப்டியில் எவ்வளோ வந்து போட்டு வச்சிருக்காருனா ரெண்டு மூணு பேங்க்கில் இருபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு எஃப்டியில் வந்து போட்டு வச்சிருக்காரு இதெல்லாம் தாண்டி நிறையா ஷேர்ஸுக்குலாம் வந்து முதலீடு பண்ணியிருக்காரு ஏகப்பட்ட கம்பெனியில் வந்து ஷேர் வாங்கியிருக்காரு ஏசியன் பெயின் பஜாஜ் ஃபினான்ஸ் அப்புறம் வந்து டாக்டர் லால் அப்புறம் ஃபைன் ஆர்கானிக் இண்டஸ்ட்ரீஸ் ஜிஎம்எம் ஹிந்துஸ்தான் லிவர் ஐசிஐசிஐ பேங்க் இப்ப காங்கிரஸ்காரம் அந்த ஷேர் வாங்குவாங்களே ஐபிசி டிசிஎஸ் அதானி ஷேர் இல்லையே அதானி இல்ல அதுல அதானே பினாமி இருக்கான்னு நமக்கு தெரியல அது அதை ஷேர் வாங்குறவங்களுக்கு தான் தெரியும் யாரு யாரோட கம்பெனிங்கிறது ஆமா பாக்குறப்ப அதானி கம்பெனி இருக்க மாதிரி தெரியல மொத்தம் இருபத்தஞ்சு ஸ்டாக்ஸ் வச்சிருக்காரு அதோட மதிப்பு நான்கு புள்ளி மூணு கோடி அதே மாதிரி ஏழு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட மதிப்பு வந்து மூணு புள்ளி எட்டு ஒன்று கோடிக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இதுவும் பண்ணியிருக்காங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல போறாரு ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் தான் வருங்காலத்துக்கான சேமிப்புண்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க தயவு செஞ்சு வந்து சேமிங்க ஆமா அவருக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ஒரு தரவு ஒன்று சொல்றாங்க நடுநிலை சொல்லிடுறேன் மாசம் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் போட்டுக்கிட்டே இருந்தாலே இப்போதோடைய மதிப்பு நாலு கோடியா ஓ ஆனா மொத்தமா ஒரு முப்பது லட்சம் கூட போட்டிருக்க மாட்டாங்க ஆனா நாலு கோடி இருந்தது எவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆனால் இப்போ இருக்க சில பல வேட்பாளர்களோட நம்ம பணக்காரங்களா இருந்திருப்போம்ல அப்ப ஏன்னா கணக்குல காட்டுறது அவ்வளவுதானே காட்டுறாங்க ஆமா சரி அதே மாதிரி அந்த மொத்தமா அந்த மியூச்சுவல் பண்டு ஷேரை நம்ம வந்து சொல்லியிருந்தோம் மொத்தமா என்னுடைய அசையும் சொத்துடைய மதிப்பு ஒன்பது கோடியே இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் அசையும் சொத்து அதே மாதிரி அசையா சொத்து வந்து பதினொன்றரை கோடி வச்சிருக்காரு மொத்தமா இருபது கோடி இவர்கிட்ட சொத்து இருக்கு அப்படின்னு காமிச்சிருக்காரு ஆனா வந்து சொந்தமா வீடு இல்ல கார் இல்ல இது வந்து அதே தான் பிரதமர் மோடிக்கு மாதிரியே தான் அவர் ஏழை தாயின் மகனா நானும் ஏழை தாயின் மகன்ங்கிற மாதிரி ஒரு காட்டியிருக்காரு நம்ம அக்ரிகல்ச்சர் லேண்ட்லாம் இருக்குங்கிறாங்க அதே மாதிரி நான் அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு அவருக்கு ஒன்பது கோடி மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க ஆமா என்னன்னா அவர் வருமானம் பாக்குறப்ப இந்த ரெண்டல் அதே மாதிரி எம்பிஆருக்கான வர சம்பளம் மியூச்சுவல் ஃபண்ட்ல வர அந்த டிவிடெண்ட் அந்த ஷேர்ல வர லாபம் தாங்கிறது குறிப்பிட்டு இருக்காரு ஆனா கடன் இருக்கான் ராகுல் காந்திக்கு 49 லட்சத்தி எழுவத்தி நூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் கடன் இருக்கு அவருக்கே ஓ அவருக்கு இருக்கா எல்லாரையும் கடன் இருக்கு கடன் இருக்கு ஜிக்கு மட்டும் தான் இல்ல கடன் வாங்குறது தப்பு குடுக்கறது தப்பு தான் நமக்கு தெரியும் ஆனா அவருக்கு முன்னாடி கொடுத்த அபிடேவிட்ல அவர் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காரு லாஸ்ட் இயர்ல இப்போ எதுவும் கடன் வாங்கிட்டாரான்னு தெரியல இன்னொரு பக்கம் பொருளாதாரம் மேல தானே போய்கிட்டு இருக்கு அதனால போன டைம் கடன் இல்லைன்னா வாங்க வேண்டிய அவசியம் இருந்திருக்கு அவசியம் இருக்காது நீங்க சொல்றது கரெக்ட் பொருளாதாரம் மேலே போயிட்டு இருக்கு அதுக்கான ஒரு தரவுமே வந்திருக்கு இந்த ஃபோர்ப்ஸ் பணக்காரர்கள் பட்டியல்ல போன வருஷம் நூத்தி ஒன்பது இந்தியர்கள் இடம்பெற்றிருந்தாங்க இந்த வருஷம் இருநூறு பேர் இடம்பெற்றிருக்காங்கன்னா கண்டிப்பா பொருளாதாரம் வளர்ந்துகிட்டே தான் போகுதுன்னு நம்ம நம்பிதான் ஆகணும் ஆமா நூறு கோடி டாலருக்கும் அதிகமாக சொத்து கொண்ட பணக்கார பட்டியல்கள் வந்து வெளியிட்டு இருக்காங்க அந்த ஃபோப்ஸ் இதழ் இதுல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒரு பணக்காரர்கள் இடம்பெற்றிருக்காங்க இவரோட மொத்த சொத்து மதிப்பெண் வந்து பாக்குறப்ப பதினாலு லட்சம் கோடி டாலரா நல்லா சுத்து கெட்டா புரியல சரி இதுல நூத்தி பேர் புதுசா வந்து ஜாயின் பண்ணிடுறாங்களா அமெரிக்காவை சேர்ந்த எட்நூத்தி பதிமூணு பேரு சீனாவை சேர்ந்த ஏழு நானூத்தி எழுவத்தி மூணு பேர் இந்தியாவை சேர்ந்த இரநூறு பேர் இதுல முதலிடம் இந்தியால யாருக்கு வந்து கிடைச்சிருக்குன்னா அகில இந்திய இந்தியாவோட ஒன்பதாவது இடம் யாருக்கு வந்து கிடைச்சிருக்கீங்களா நினைக்கிற ஆள் கிடையாது அவரை அவரை முந்தி அம்பானி முகேஷ் அம்பானி வந்து இடம் பிடிச்சிருக்காரு ஒன்பதாவது இடத்துல அவருடைய சொத்து மதிப்பு பதினோறாயிரத்தி அறநூறு கோடி பதினோறாயிரத்தி அறநூறு கோடி டாலர் கோடி டாலரா போன முறை எட்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பது கோடி டாலரான சொத்து மதிப்பு பதினோறாயிரம் அறநூறு கோடி டாலராக உயர்ந்திருக்கு ஓ இப்போ கல்யாணம்லாம் வேற வச்சிருந்தாரு செலவே ஆகலையா செலவு எவ்வளோ பண்ணாங்கன்னு நினைக்கிறோட சொத்து மதிப்பில் பாயிண்ட் ஜீரோ ஒன் தான் பண்ணிருக்கான் அதுவே ஆயிரம் கூடிங்கிறாங்க ஆஹா ஒரு ஏர்போர்ட்டே கொடுத்துருந்தாங்களே அந்த அளவுக்கு நம்ம அப்படி விளையாட பண்ணுவோம்னா பத்து லட்சம் இன்னும் ஒன்பது லட்சம் விளையாண்டு செல்ல பண்ணிடுவோம் நைன்டி பர்சன்ட் பண்ணுவோம் அவரோட சொத்து

எட்டாயிரத்தி நானூறு கோடி அதானியோட சொத்து மதிப்பு அவர் பதினாலு இடம் வந்து பிடிச்சிருக்காரு ஓகே அதே மாதிரி அச்சியல் சிவநாடாரும் அந்த இதுல இடம் பிடிச்சிருக்காரு உலக பணக்காரர்கள் முதலிடம் வந்து யாருக்குன்னா எல் வி எம் சிஓ பெர்னாட் அர்னால்ட் ஆமா இவர் காஸ்மெட்டிக்ஸ் ஃபேஷன் இன் எல்லாம் வச்சிருக்காரு இண்டஸ்ட்ரீஸ்லாம் எல்லாம் ஸோ அதுல வந்து மேல வந்துட்டாரு டெக்னாலஜிஸ்லாம் தாண்டி இந்த காஸ்மெட்டிக்ஸ்ல இருபத்தி மூணாயிரம் கோடி டாலர் இவரோட சொத்து மதிப்பு ரெண்டாவது இடம் ஜெலான் மஸ்க் டெஸ்லா நிறுவனத்துடைய நிறுவனம் நமக்கு தெரிஞ்ச நிறுவனம் நிறைய வச்சிருக்காரு ரெண்டாவது இடத்துல இருக்காரு அவர் வந்து சுத்த வைத்து பாக்குறப்ப பத்தொன்போதாயிரத்தி ஐநூறு கோடி டாலர் மூன்றாவது இடத்துல அமேசான்

ஏய் பெரிய கம்பெனி probability குடும்பமா நினைச்சாரு அத தெரியல ஓகே சம்வன் லைஃப் எப்படி போகுது நல்லா போகுதுன்னு சொல்ல முடியாது நாசமா போகுதுன்னு சொல்ல முடியாது அப்படியே தான் போயிட்டு இருக்கு எல்லாரமே வாழ்க்கையங்க ஏன் நீங்க சொந்தக்காரங்களை கண்டா ஓடுறீங்க இன்டர்வியூ எடுப்பாங்க மேடம் சூரியவம்சம் படத்தில் தேவயானை கலெக்டர் ஆக்கியது போல் ராதிகாவை எம்பி ஆக்குவேன் சரத்குமார் ஆக்குறதா ஆக்குறீங்க அமெரிக்க அதிபர் ஆக்கிடுங்க பாஸ் கச்சத்தீவை பாஜக அரசு மீட்கும் அண்ணாமலை மீட்டெடுத்து அதானி கிட்ட கொடுப்ப அதானே அரசியல் இதெல்லாம் சாதாரணமா அவார்டு பிரதமர் மோடி கொடுத்துறலாம் ஏன்னா மூன்று நாட்கள் வந்து ஆறு நாடாளுமன்ற தொகுதியில வந்து கவர் பண்ணப் போறாரு அவரு அதனால முன்னாடி ட்ரெய்லர்னு சொல்றாருல்ல இந்த ஆட்சியை ஆமா அதான் நம்ம ட்ரெய்லர் கொடுத்து வைப்போம் அவர்த வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன் வந்துட்டாரா திரும்ப இப்பதான் போறாரு ஓகே அடுத்த வாரம் களை கட்டும் நமக்கு ஓகே நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம்